நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி ஒன்னட்டி கிராமம் அருகே உள்ள தனியார் தேயிலை தோட்டத்தில் கிணறு வெட்டும் பணியானது கடந்த 3 மாதங்களாக நடைபெற்று வந்துள்ளது. இன்று வழக்கம் போல் கிணறு வெட்டும் பணியில் பன்னீர்செல்வம், சதீஷ்குமார் உட்பட 8 நபர்கள் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்போது கிணற்றின் சுற்று வட்டார பகுதிகளில் மண் சம்பந்தப்பட்ட பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென்று கிணற்றின் சுற்றுவட்டார மண் திட்டு இடிந்து விழுந்துள்ளது. இதில் பணியில் ஈடுபட்டிருந்த பன்னீர்செல்வம், சதீஷ்குமார் ஆகியோர் மண் இடிபாட்டிற்குள் சிக்கியுள்ளனர். இதில் இருவருமே சம்பவ இடத்தில் பலியான நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த கோத்தகிரி தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் இறந்த நபர்களின் உடல்களை மீட்டு தற்பொழுது பிரேத பரிசோதனைக்காக கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்தில் சோலூர் மட்டம் கோத்தகிரி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுப்புங்க அனுப்புங்க.
அண்ணா கொஞ்சம் லைட்டாக இறங்கணும்.
நீ இறக்குங்க இறக்குங்க.
அண்ணா கொஞ்சம் அப்படியே டைட் ஆகிங்கண்ணா. நோய்
ஆ ஓகே.
கயிறு.
நான் அனுப்பிவிட்றேன் அனுப்பிவிட்றேன் அனுப்பிவிட்றேன்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.